Hello friends, welcome to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப அழகான ஒரு பூச்செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் கார்டனில் இதை வளர்த்துட்ருக்கேன். என்னோடய டெரஸ் கார்டன்லையும் கிரவுண்ட் கார்டன்லையும் இருக்குது. எல்லா செடியுமே தொட்டியில் தான் வளர்க்குறேன். ஸோ நம்ம வந்து வளர்ப்பு முறையை பற்றி பார்க்கலாம். எல்லாருக்குமே கலர் கலரான வகை வகையான புது புது பூச்செடியை வளர்க்கணும்னு ஆசை இருக்கும். நம்மள மாதிரி கார்டனர்ஸ்க்கு புத்தம் புது பூச்செடியை வளர்க்கணுங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்ட்டு தான். ஸோ அது மாதிரி தான் நான் வந்து இந்த Cosmos pink sensation அப்படிங்கிற அந்த ஃப்ளவர் வெரைட்டி ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்தேன் வளர்க்கணும்னு. நான் சீட்ஸ் ரொம்ப தடவை வாங்கி வாங்கி ஏமாந்து கடைசியில் எனக்கு சீட்ஸ் கிடச்சிருச்சு. இந்த Cosmos sensation pink online ஷாப்பிங்கில் அவைலபிளாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி நேம் போட்டு சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து 3 மந்த்ஸ்க்கு அப்புறமா எங்கள் கார்டனில் பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ விதைகள் போட்டு 3வது நாள் நமக்கு எப்பவும் போலே முளைச்சி வளர ஆரம்பிச்சிடுது. ஃபஸ்ட்டு தான் நான் இதை பற்றி சொல்லி ஆகணும். இந்த செடி வந்து ஒரு வின்டர் ஃப்ளவரிங் பிளான்ட். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வின்டர் டைமில் தான் இதை வந்து வளர்க்கணும். ஸோ எந்த ஒரு செடியை வளர்க்கும் போதும் நம்ம வந்து அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு வளர்க்கறது ரொம்ப நல்லது இல்லையா? ஸோ அது மாதிரி இந்த Cosmos sensation pink வந்து ஒரு வின்டர் பிளான்ட்டுங்கிறதுனால இந்த டைமில் வளர்க்குறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ சீட்ஸ் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நீங்கள் வந்து மண்கலவை ரெடி பண்ணணும். ஸோ மண்கலவை வந்து பொறுத்த வரைக்கும் இந்த செடியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மாய்ஸ்சர் அதிகமாக இருக்கணுங்கிறதுனால தோட்டமண் ஒரு பங்கு, கோகோபீட் அதற்கு ஈக்குவலாக நம்ம எடுத்துக்கணும். ஸோ உரம் எப்பவும் போல நம்ம ஒரு பங்கு எடுத்துக்கலாம். கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு இருந்தால் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் போட்டு நம்ம மண்கலவை ரெடி பண்ணிக்கலாம். பெரிய சைஸ் தொட்டி நீங்கள் ரெடி பண்ணும்போது நமக்கு வந்து செடிகளோட வளர்ச்சி நிறையா நல்லா பெரிய செடியாக வளரும். நிறைய மொட்டுக்கள் நமக்கு நிறைய பூக்கள் கொடுக்கும். ஏன்னா வந்து மண் வந்து அதிகமாக இருக்கும்போது தான் செடிகளோட வளர்ச்சியும் நிறைய இருக்கும். சின்ன தொட்டியில் வச்சுட்டு இந்த பெரிய செடியை சின்ன தொட்டியில் வச்சுட்டு சின்ன செடியாக இருக்குது வளர்ச்சியில் நம்ம நினைக்கக்கூடாது. ஸோ தொட்டியோட சைஸை பொறுத்தளவுக்கு இந்த செடி நல்லா பெரிய செடியாக வளரும் பெரிய தொட்டியாக வைக்கும்போது. ஸோ அதனால் நம்ம வந்து பெரிய க்ரோ பேக், பெரிய கேன், பெரிய சைஸ் பார்ட் எதுனாலும் நம்ம எடுத்து இந்த செடியாக தாராளமாக வளர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா ரெகுலராக நீங்கள் தண்ணீர் விட்டுட்டு வாங்க. ஏன்னா எப்பவும் ஈரப்பதம் இருக்கணும். அப்புறமா வாரம் ஒரு முறை எல்லா செடிகளுக்கும் கொடுக்குற மாதிரி உரங்கள் கொடுத்துட்டு வரும்போது நிறைய மொட்டுக்கள் பாருங்கள். தொட்டி ஃபுல்லாகவே நமக்கு செடிகள் ஃபுல்லாகவே தொட்டியில் நமக்கு வந்து மொட்டுக்களாக தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து தரையில் வைக்கும்போது நமக்கு அதிகமான உரங்கள் தேவைப்படாது. பட் இந்த மாதிரி தொட்டியில் வளர்க்கும் போது ரெகுலராக 10 டேஸ் ஒன்ஸ் நம்ம உரங்கள் கொடுத்துட்டு வரும்போது செடிகள் அவ்வளோ அழகாக வளருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.